காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே தேரையர் என்கின்ற ஒரு சித்தர் பெருமானை பற்றி இப்பொழுது நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அவருக்கு ஏன் அந்த பெயர் வந்தது அப்படிங்கிறதுக்கான காரணத்தையும் பார்த்தோம். ஒரு ராஜா, அந்த ராஜாவினுடைய மூக்கு துவாரம் வழியாக தேரை குஞ்சு உள்ளே புகுந்து மூளைக்குள்ளே போய்விட்டது. அதனால தலைவலி. அப்படி மூளைக்குள்ளே போன அந்த தேரை குஞ்சை அவர் எப்படி வெளியில எடுத்தார், அதற்கு பிறகு அந்த ராஜாவுக்கு எப்படி குணமானது அப்படிங்கிறத எல்லாமும் நாம் பார்த்தோம். அதனால அவருக்கு தேரையர்னு பேர் வந்தது. இவர் போகருடைய மாணவர். பகல் பொழுதில் இவர் பயணம் செய்கையிலே அரச மரத்தடியிலே படுத்து உறங்கி இரவிலே எந்த நிலையிலேயும் புளிய மரத்தடியிலே தங்கிவிடாதபடி இவர் பயணம் செய்ய வேண்டும் என்று போகர் இவருக்கு சொன்னதையும் நாம் பார்த்தோம். இப்ப இதுல எல்லாமே கேள்வி இருக்கு. எதுக்கு அரச மரத்தடியில தூங்க சொன்னார், ஏன் புளிய மரத்தடியில தூங்க வேண்டாம்னு சொன்னார் அப்படிங்கிறதுக்கெல்லாமும் நிறைய கேள்விகள் இருக்கிறது. குறிப்பாக சித்தர் பெருமக்கள் காற்றை பற்றி மிக தெளிவாக இருந்து வைத்திருந்தார்கள். காற்றிலே ஜீவசக்தி மிகுதி. இந்த ஜீவசக்திக்கு தான் நாம் இன்னைக்கு ஆக்சிஜன் அப்படின்னு ஆங்கிலத்துல பேர் கொடுத்துருக்கோம், உயிர் வாயு அப்படின்னு. இந்த உயிர் வாயுவை மிகவும் விடுவிக்கின்ற ஒரு மரமாக அரச மரம் இருக்கிறது. பகல் பொழுதுல சூரிய வெப்பம் படும் பொழுது, அதுவும் குறிப்பாக உச்சி சூரியன் அரச மரத்தினுடைய இலைகளின் மேல் படும் பொழுது அந்த வெப்பம் காரணமாக பலவிதமான கிரியைகள் நடக்கிறது. கிரியைகள் நடந்து அங்கு நிலவும் காற்று இருக்கிறதே, அந்த காற்றில உயிர் சத்து மிகுதியாக உண்டாகிறது. அதனால அரச மரத்தடியில் இருந்து நாம் ஆழ்ந்து சுவாசிக்கும் பொழுது உயிர் சத்து நமக்குள்ளே போய் நம்முடைய காற்று மண்டலம், உடம்பு இருக்கு இல்லையா, அதுல ஆக்சிஜன் அதிகரிக்கும் பொழுது இரத்த நாளங்கள் சுத்தி ஆகிறது, நாடி சீராக துடிக்கிறது, ரத்த ஓட்டம் சிறப்பா இருந்து மூளைக்கும் சரியா ரத்தம் போயிட்டாலே கொட்டாவி எல்லாம் கிடையாது, சோம்பேறித்தனம்லாம் கிடையாது, சுறுசுறுப்பு வந்துடும். சுறுசுறுப்பு வந்துட்டாலே நல்ல எண்ணங்கள் கூர்மையாக இருக்கும், தெளிவா இருக்கும், குழப்பம் இருக்காது. இப்படி ஒன்றை தொட்டு ஒன்று, அந்த ஒன்றை தொட்டு இன்னொன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வரிசை இருக்கு. அதனாலதான் அரச மரத்தை பிள்ளையாரை வச்சு அந்த பிள்ளையாரை வணங்குகிற சாக்குல அரச மரத்தை சுத்த சொன்னார்கள். அரச மரத்தை சுற்றும் பொழுது, அப்படி சுற்றி வரும் பொழுது நம் சுவாசம் மாறும் பொழுது நிறைய இழுத்து சுவாசிப்போம், அடிவயிறு வரைக்கும் போகும், உடம்பு பூரா பரவும், ஆரோக்கியம். தினந்தோறும் அதை ஒரு பழக்கமாக வைத்தார்கள். ஆற்றங்கரையோரத்துலலாம் அரச மரத்தை வைத்து, அரச மரத்துக்கு கீழெல்லாம் பிள்ளையாரை வைத்து, பிள்ளையாரை வந்து அணுக எளியவராக வைத்து, ஒரு அரசன் அவரை வணங்குவதற்கு ரொம்ப பூ அது இதுன்னெல்லாம் ரொம்ப கஷ்டப்படாத அருகம்புல் போறோம் அப்படின்னு சொல்லி அந்த அருகம்புல்லை பறித்து அதை கொண்டு வந்து அவருக்கு சாற்றி வணங்கும் பொழுது மன வணக்கம், உடல் வணக்கம் எல்லாம் ஒரு சேர நிகழ்கிறது. இது ஒரு அற்புதமான பயிற்சி, உடம்புக்கு ஆரோக்கியம் தருகிற ஒரு பயிற்சி. ஓடுகிற ஆற்றிலே குளிப்பது எவ்வளவு சுகமான விஷயம். அடுத்து அருகம்புல்லை பறித்து அவருக்கு சாற்றி அந்த பிள்ளையாரை அப்படி வலம் வந்து வணங்கி அங்க இருக்கக்கூடிய பஸ்பமாகிய விபூதியை எடுத்து அப்படி நீரில் குழைத்து அப்படி நெற்றியில் இட்டு கொள்ளும் பொழுது, இந்த நெற்றிக்கு பின்னாடி தான் லலாடம் அப்படின்னு ஒரு பாகம் இருக்கு. முகத்துல சிலருக்கு எண்ணெய் கசியும், முகப்பொலிவு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சிலருக்கு எப்பவுமே எண்ணெய் வடிகிற முகமா இருக்கும், கருப்பா இருக்கும், பிசின் போல இருக்கும். இதெல்லாம் இயற்கை அமைப்பு. முகம் பொலிவோடு இருக்கணும். அது இந்த ரெண்டு கண்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய லலாட பகுதி ரொம்ப முக்கியமானது. இதை சிவன் கிட்ட பார்க்கும் பொழுது நெற்றிக்கண் அப்படின்னு சொல்றோம். இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பாகம் வழியாக தான் திருஷ்டி நமக்குள்ளே ஏறுகிறது. அதனால் இது பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்தில் திலகம் இடுகின்ற ஒரு வழக்கத்தை நம்மவர்கள் கண்டுபிடித்தார்கள். குறிப்பா பெண்கள் இடுகிற குங்குமம். குங்குமம் அப்படிங்கிறது படிகாரம், மஞ்சள், எலுமிச்சம்பழ சாறு, பசுமாட்டு நெய், இந்த நான்கை கொண்டு செய்யப்படுகிற ஒன்று. நான்குமே மிகப்பெரிய மருத்துவ குணம் கொண்டவை. அப்படி மருத்துவ குணம் கொண்ட ஒன்று நெற்றியிலே இருக்கும் பொழுது அது வெளியிலிருந்து வருகிற திருஷ்டியை தாக்க வெளியில திருப்பி அனுப்பி விடுகிறது. திருஷ்டி தாக்கத்திலிருந்து நம்மை காப்பாற்றுகிறது. அடுத்து இந்த துர்நீர், உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட நீரை அது கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சி வெளியே அனுப்பி விடுகிறது. விபூதி பூசும் பொழுதும் சரி, திருமண் இட்டுக் கொள்ளும் பொழுதும் சரி, திலகம் இட்டுக் கொள்ளும் பொழுதும் சரி, மையிட்டுக் கொள்ளும் பொழுதும் சரி, இது ஒரு நாள்ல உடனே செஞ்சுட்டாங்க அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. காலகாலமாக இதை செய்யும் பொழுது அது ஒரு பழக்கத்துக்கு உண்டாகி இது நடக்கிறது. அதனாலதான் நெற்றியில் நீரோடு இருப்பவர்களை பார்க்கும் பொழுது நமக்கு நெற்றியில நாமத்தோடு நீரோடு இருக்கின்றவர்களை பார்க்கும் பொழுது நமக்கு கையெடுத்து வணங்க தோன்றும். ஒரு அதைத்தான் நம்ம தேஜஸ் அப்படின்ற வார்த்தையில சொல்றோம். ஒளி பொருந்திய முகம் அப்படின்னு நாம சொல்றோம். அது வெறும் அவர் ஒரு ஹிந்து அப்படிங்கிறதுக்கான அடையாளம் மட்டுமல்ல, அதுக்கு பின்னால இப்படியெல்லாம் ஒரு பெரிய விஞ்ஞானம் இருக்கு. ஆக இந்த முகத்துல இந்த நெற்றி பொட்டுக்கு பின்னாடியே இத்தனை இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த சுவாசத்துக்கு பின்னால இவ்வளவு இருக்கு. அதனாலதான் போகர் தேரையர்கிட்ட இதை சொல்லி அனுப்பிச்சார். தேரையர் என்ன பண்றாருன்னு சொன்னா, இந்த காற்றை பிரிக்கிறார். அந்த காற்றுக்கு 10 பேர் வச்சிருக்கார். 10 விதமான காற்று இருக்கு. ஒரு காற்று அபானன், இன்னொரு காற்று பிராணன், மூன்றாவது காற்றுக்கு பேர் உதானன், நான்காவது காற்றுக்கு பெயர் வியானன், ஐந்தாவது சமானன், ஆறாவது நாகன், ஏழாவது கூர்மன், எட்டாவது கிருகரன், ஒன்பதாவது தேவதத்தன், 10வது தனஞ்சயன் அப்படின்னு 10 பேர் வச்சிருக்கார் காற்றுக்கு.
மலஜலம் கழிக்கும் பொழுது முக்காம கழிக்க முடியாது. அப்ப காற்று தேவைப்படுகிறது. அப்பொழுது நமக்கு பயன்படுகிற அந்த காற்று இருக்கிறதே, அந்த காற்றுக்கு பேர் தான் அபானன், அபான வாயு அப்படின்னு பேர். இந்த வயிறு இருக்கு இல்லையா, அது இயங்குவதற்கு ஒரு காற்று சக்தி தேவைப்படுகிறது. அதுக்கு பேரு சமானன் அப்படின்னு பேரு. பேசும்பொழுது கண்ணை சிமிட்டுறோம்ல, அதுக்கு கூட ஒரு சக்தி தேவைப்படுகிறது. அதுக்கு பெயர் நாகன் அப்படின்னு பேர். வாய் பேசுறதுக்கு, பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு விதமான ஆக்சிஜன் சக்தி தேவைப்படுகிறது. அதை கொடுக்கிற வாயு இருக்கு இல்லையா, அதற்கு கூர்மன் அப்படின்னு பேரு. தும்மறோம்ல, ஹச்சுன்னு சொல்லிட்டு இருமுறோம் இல்லையா, அப்பெல்லாமும் காற்று வெளியில வருகிறது அல்லவா, அந்த வகை காற்றுக்கு கிருகரன் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. கோவப்படும் போது அப்படியே ஒரு மாதிரி ஒத்த உடம்பு மாறுகிறது அல்லவா, அந்த காற்றுக்கு பேர் தேவதத்தன் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. இந்த தேவதத்தன் அப்படிங்கிற காற்று தான் உடம்பை விட்டு வெளியேறாது. இறப்புக்கு பிறகு உடம்புலேருந்து எல்லா வாயும் 10 வாயில தசவாயுவில் 9 வாயு வெளியேறிடும். இந்த ஒரு வாயு மட்டும் உள்ள தங்கி இருக்கும். இதுதான் என்ன பண்ணும்னா, அப்படியே அந்த உடம்பை வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த உடம்பு ஊதி வெடிக்கும். அப்ப உள்ளுக்குள்ளிருந்து ஊதணும் இல்லை, அப்ப அதுக்கு ஒரு வாயு இருந்தால் தானே. அதனால ஊதி வெடிக்கிற வாயு இந்த வாயு, அந்த வாயுவுக்கு பெயர் தேவதத்தன். இந்த வாயு உள்ளிருக்கும் பொழுது இந்த கூடு விட்டு கூடு பாய்கிற ஆற்றல் கொண்டவர்கள் என்ன செய்வார்கள் அப்படின்னு சொன்னா, இந்த வாயுவை பிடித்து கொண்டுதான் உள்ள நுழைவார்கள். உள்ள நுழைந்து மற்ற வாயுக்களை உருவாக்கி, மற்ற வாயுக்களை தூண்டி இரத்த ஓட்டத்தை உண்டாக்கி, நாடி துடிப்பை உண்டாக்கி, இதய துடிப்பை உண்டாக்கி, உயிர் துடிப்பை உண்டாக்கி, மூளையை செயல்பட வைத்து, கண்ணை திறக்க வைத்து எழுந்து உட்கார்ந்து விடுவார்கள். ரொம்ப பெரிய விஷயம். சுருக்கமா, எவ்வளவு சுருக்கமா சொல்ல முடியுமோ அவ்வளவு சுருக்கமா சொல்றதுக்காக சொல்றேன். ஏன்னா காலம் ரொம்ப கம்மி, அந்த காலத்துக்குள்ள சொல்லணுங்கிறதுனால சொல்றேன். சித்தர்கள் இப்படி மருத்துவம் ரீதியாக பல பேர் உண்மைகளை கண்டறிந்து நமக்கு சொல்லி காரண காரியங்களோடு சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். முத்திரைகளை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். பல யோக ஆசனங்களை பற்றி சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். பல காது குத்துறது, மூக்கு குத்துறது, ஆங்கிலத்தில் இன்னைக்கு வந்து அக்கு பஞ்சர் அப்படின்லாம் நம்ம சொல்றோம். இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து போன ஒன்று. நம்ம கிட்ட ஏற்கனவே நம்ம சித்த புருஷர்கள் கைப்பிடித்த ஒன்று. எதற்கு அதை ஒரு சடங்கா காது குத்துற சடங்கு, மூக்கு குத்துற சடங்கு அப்படின்னு வைத்தார்கள்? எதற்கு கையில மோதிரம், எதற்கு வளையல் அணிகிறோம், எதற்கு காலில் கொலுசு? ஒவ்வொன்றுக்கு பின்னாலேயும் உடல் நலம் சார்ந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்கு. அதெல்லாம் நமக்கு கிடைக்கணும், நிகழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர்கள் வந்து இதையெல்லாம் கண்டுபிடித்து இதையெல்லாம் வைத்து உடம்பை முதலில் புரிந்து கொண்டார்கள்.
இது என்னடா இந்த பாகம் உடம்புங்கிறது என்ன, இந்த உடம்பை எப்படி கட்டுப்படுத்தணும், என்ன செய்தால் இது கட்டுப்படும், எதை அடக்கினால் இது வசப்படும் அப்படிங்கிறதெல்லாம் இவர்கள் தெரிந்து கொண்டு அதற்கேற்ப அவர்கள் சிந்தித்தார்கள், செயல்பட்டார்கள். எத்தனையோ அதை தொட்டு பாடுங்கள். ஒவ்வொருத்தர் சித்தர் இதை பற்றி பாடியிருக்கிறார்கள். அந்த பாடல்களுக்குள்ள போனா நமக்கு கிடைக்கிற அர்த்தம் இருக்கு இல்லையா, அடேங்கப்பையா. அதே மாதிரி இந்த உடம்பை பகுத்து சொல்லியிருக்கார்கள். அன்னமய கோஷம் இந்த உடம்புக்கு, பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உடம்பை கிட்டத்தட்ட 5 விதமாக பிரித்திருக்கிறார்கள். அதே மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய 7 தன்மை மூலாதானம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞேயம் அப்படின்னு சொல்லிட்டு நெற்றி பொட்டுல தலையில சகசிராரத்துல தொடங்கி அடிவயிறு மலக்கோழிக்கு மேல் வரையிலும் நேர்கோடு போல இருக்கிற இடத்துல இந்த 6 சக்கரங்கள் இருக்கு. 6 சக்கரத்தோட சுழற்சி தாண்டா உன்னோட ஒட்டுமொத்த இயக்கம் அப்படிங்கிறத அவர்கள் கண்டறிந்து சொல்லி இருக்கிறார்கள். அதை பாட்டா பாடியிருக்கார் இடைக்காடர். ஆராதார தெய்வங்களை நாடு, அவர்க்கும் மேலான ஆதியை தேடு, கூறான வட்ட ஆனந்தத்தில் கூடு, கோஷம் ஐந்தும் கண்டு குன்றேறி ஆடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு. கோஷம் ஐந்தும்னா 5 கோஷம் நான் சொன்னேன் இல்லையா, அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் சொன்னேன் இல்லையா. இந்த ஐந்தையும் கண்டுபிடிச்சு தெரிஞ்சே செய் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். சித்தர்கள் உலகம் மிகப்பெரியது. சித்தர்களுடைய ஆய்வு அசாதாரணமானது. அவர்கள் 10 விஞ்ஞானிகளை வைத்துக்கொண்டு, டெலஸ்கோப் எல்லாம் வைத்துக்கொண்டு, கண்ணாடி குடுவைகளை வைத்துக்கொண்டு, ரசாயன பொருட்களை வைத்துக்கொண்டெல்லாம் செய்யலை, தங்களையே வைத்துக்கொண்டு பரிசோதனை செய்து வாழ்ந்து பார்த்து ரகசியங்களை அறிந்து பனை ஓலையில ஆணி முனையில இந்த உலகத்திற்கு பிறகு பயன்படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார்கள். அவைகளை வைத்து கொண்டுதான் இன்றைக்கு நாம் அவர்களை பற்றியெல்லாம் ஓரளவிற்கு சிந்திக்க முடிந்தவர்களாக இருக்கிறோம். நமக்கு கிடைச்சிருக்கிறதெல்லாம் கம்மி, காணாம போனது மிக அதிகம். சித்தர்கள் அப்படிங்கிற அந்த உலகத்துக்குள்ள பூந்தா அது ஒரு நெடிய பயணம். ஒவ்வொரு சித்தனும் நமக்கு ஒரு செய்தி, ஒவ்வொரு சித்தனும் நமக்கு ஒரு வியப்பு, ஒவ்வொரு சித்தன்கிட்டையும் நமக்கு ஒரு விழிப்பு ஏற்படுவதற்கும் நமக்கு ஒரு செய்தியும் காத்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல நம்மை தூண்டுகிறார்கள். இது ஒரு விதம். ஏன்னா இந்த நிகழ்ச்சியில ஆன்மீகம், இது ஆன்மீகம் சார்ந்த நிகழ்வு. மகா பெரியவரை தொட்டு சிந்திக்கும் பொழுது, இவ்வளோ நாள்ல நீங்க சித்தர்களை பத்தியே பெருசா பேசலையே, எந்த சித்தர்களை பற்றியும் பெரிதா சொல்லலையே அப்படின்னு சொல்லும் பொழுது கொஞ்சம் சொல்லணும் இல்லையா, தொட்டு காட்டணும் இல்லையா. அதற்காக நான் கடந்த 10 நாட்களாக இந்த சித்தர்கள் உலகம், சித்தர்கள் சார்ந்த விஷயங்களை நான் இந்த நிகழ்ச்சியிலே பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து இன்னும் எவ்வளவு தூரத்துக்கு சித்தர் பெருமக்களை பற்றி எனக்கு என்ன தெரியுமோ அவைகளை பகிர்ந்து கொண்டு தொடர்ந்து பெரியவருடைய வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த அதிசயங்கள், அற்புதங்கள், அவருடைய கருத்துக்களை தொடர்ந்து சிந்திப்பேன். காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.